இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தேசிய கல்மர பூங்கா, அதாவது இந்திய புவியியல் ஆய்வுத்துறை இந்த இடத்த வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க கடந்த அறுபத்தி எட்டு வருஷமாக. இந்த இடத்துல ஆற்றுல அரிச்சுக்கிட்டு வரப்பட்ட மரங்கள், அந்த மரங்கள் வந்து சுமார் இரண்டு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளது அப்படின்னு இவங்க ஆய்வுலேருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து இரண்டு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள மரம் வந்து அந்த ஆற்று படுகைகள் அரித்து வரப்பட்டு மணல் பரப்பால் மூடப்பட்டு கூழாங்கற்களோட சேர்ந்து அந்த மரங்களும் வந்து கல்லாக மாறி இருக்கு. அதுதான் இதோடைய சிறப்பம்சம். இந்த பூமியின் பழமை ப்ளஸ் அந்த மரத்துடைய தன்மை எப்படி மாறி இருக்குது அப்படிங்கிறதுனால இதை பல்வேறு நாடுகளை சேர்ந்த அறிஞர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி இரண்டு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளது அப்படின்னு யூரோப்பியன்லேருந்து வந்துலாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதை நம்ம இந்திய அரசாங்கம் வந்து ரொம்ப அழகாக பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடந்த அறுபத்தி எட்டு ஆண்டு காலமாக இந்த இடம் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டு சுமார் இரநூத்தி நாற்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் இரநூறுக்கும் மேற்பட்ட கல்மரங்கள் வந்து இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. அது எல்லாமே பாதுகாக்கப்பட்டிருக்கு. இங்கே சுற்றி அது எல்லாம் இருக்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போது நம்ம பேசிக்கிட்டு இருந்த அந்த மரங்கள், ஆற்று படுகையில் அடித்து வரப்பட்ட மரங்கள் மணலோடையும் கூழாங்கற்களோடையும் சேர்ந்து அது பல நூறு ஆண்டுகள் அப்படியே இருந்து அதுக்கப்புறம் வந்து கல்லாக மாறி இருக்கு. அந்த மரம் வந்து கல்லாக மாறி இருக்கு. அந்த மரங்கள் தான் இங்கே இருக்கிறது எல்லாமே நீங்கள் பார்க்குறது. இப்போது இது பாருங்கள், இது கிட்ட பாருங்கள், இது வந்து உங்களுக்கு அப்படியே அந்த மரத்தோடைய அமைப்பு அப்படியே தெரியும். இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மரம், இப்பயும் அது மரமாக தான் தெரியும். ஆனால் பாருங்கள், நான் கையில் ஒரு கூழாங்கல் வச்சுருக்கேன், கேட்குதுங்களா? ஸோ இது ஒரு கூழாங்கல், கூழாங்கல்ல இன்னொரு கல்லில் தட்டினா தான் சத்தம் கேட்கும். இது எல்லாமே இப்படி ஒரு அற்புதமான ஒரு இடம் அது. நினச்சி பாருங்களேன், ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷம் முன்னாடி உள்ள விஷயங்களை நம்ம வந்து பொக்கிஷங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆயிரம் வருஷம் பழமையான கோயில்கள், எவ்வளோ கட்டட அமைப்புகளை நம்ம அதிசயமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இரண்டு கோடி வருடத்திற்கு முன்பு உள்ளது அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக இதை அறிவிச்சிருக்காங்க. யாராக இருந்தாலும் இந்த திருவக்கரை வக்கரகாளியம்மன் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களாக இருக்கட்டும், இந்த பக்கம் வரக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த இடத்த அவசியம் பாருங்கள். இது போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய தமிழர்களின் தொன்மையான கலாச்சாரத்தை பரிசாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இந்த மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து இன்றைக்கி அரிய வகையாக காணப்படக்கூடிய மரங்கள் இருக்குது இல்லை, புளிய மரங்கள் நிறையா இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு அடர்ந்த வனப்பகுதியாக இருந்து ஒரு காற்றாற்று வெள்ளம் அது மாதிரி ஏதோ ஒன்று ஏற்பட்டு இந்த மரங்கள் எல்லாம் அடிச்சுட்டு போய் தண்ணியில் அதில் மணலோட மணலாக கலந்து கூழாங்கற்களால் மட்டுமே இந்த மரத்துடைய தன்மை மாறி இருக்குங்கிறது தான் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய தகவல். நன்றி, வணக்கம்.